உலகத்திலே ஒரு மரம் இருக்கிறது, உலகத்திலே ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரம் வந்து இந்த உலகத்திலே வாழக்கூடிய நம்மை போன்ற மூமின்களுக்கு ஒப்பானது. அந்த மரத்தை போன்று என்ன செய்ய வேண்டும்? இந்த மூமின் வாழ வேண்டும். அந்த மரம் எப்படி பயன் கொடுக்கிறதோ அதுபோல இந்த உலகத்திலே மற்ற மனிதர்களுக்கு நாம் பயன் கொடுத்து வாழ வேண்டும் என்கிற வகையிலே சொல்லிவிட்டு அந்த மரம் எந்த மரம் என்பதாக கேட்கிறார்கள். ஒரு சின்ன குறிப்பையும் கொடுப்பு கொடுக்கிறார்கள். என்ன குறிப்பு என்று சொன்னால், அதனுடைய அந்த கிளைகள் இருக்கா இல்லையா, அது ஒன்றோடு ஒன்று உரசுவது கிடையாது. அப்படி ஒரு சின்ன குறிப்பையும் கொடுக்கிறார்கள். இதே போல எல்லா காலகட்டத்திலும் அது மனிதர்களுக்கு பயன் பெற்றுக் கொண்டிருக்கும் என்கிற ஒரு சிறு சிறு குறிப்பையும் கொடுத்து விட்டு அந்த மரம் எந்த மரம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். உண்மையிலே அந்த பாலைவன பகுதியில் பெரிய பெரிய மரங்கள், பல்வேறு விதமான நம்ம ஊரை போன்றான நிறைய மரங்கள் எல்லாம் இருக்கவில்லை. இருந்தாலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை ஒன்றை சொல்ல வருகிறார்கள் என்று நினைத்து கொண்டு ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு விதமான மரத்தை குறிப்பிடுகிறார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டு சொன்ன அந்த மரத்தை யாரும் சொல்லவில்லை. கடைசியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் சொல்லக்கூடிய அத்தனை மரமும் கிடையாது, அந்த மரம் பேரித்த மரம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகிறார்கள். இந்த